ஏன்னா காவிகள் ஆளக்கூடிய நாடு ஒருபோதும் ஜனநாயக நாடா இருக்காது. இந்தியா முழுசத்துக்கும் ஒரே கட்சி ஆட்சி, அது எங்க கட்சி தான். இந்த கும்பலுக்கு ஒன்னே ஒண்ணுதான், காசை வச்சு மூஞ்சில அடிச்சு ஆளுகளை புடிக்கிறது. எதிரியே இல்லைன்னு ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோ, அவன் தலைவனா இருக்கவே தகுதி இல்லைன்னு அர்த்தம். வணக்கம் தோழர்களே, இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. இனி இதை நோட்ல எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா காவிகள் ஆளக்கூடிய நாடு ஒருபோதும் ஜனநாயக நாடா இருக்காது. அது காவி வெறி குண்டர்கள் கொண்ட நாடாத்தான் இருக்கும். அது இந்துக்கள் நாடா இருக்காது. இந்துக்கள் எல்லோரோடும் அன்பா இருப்பாங்க. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், இந்துக்கள் எல்லாரும் அண்ணன் தம்பியா இருப்பாங்க. ஆனா காவிகள் மட்டும்தான் பார்ப்பன அடிவரடிகளாக இருப்பார்கள். அவங்களுக்கு ஒற்றை ஆட்சியை கொண்டு வரணுன்றதான் திட்டமே. அவங்களுக்கு என்ன ரோல் பண்றாங்க இப்போ? இந்தியா முழுசத்துக்கும் ஒரே கட்சி ஆட்சி, அது எங்க கட்சி தான். இனி அடுத்தெல்லாம் தேர்தல் கிடையாது, நான் தான் இந்தியாவினுடைய அதிபர் அப்படின்னு மோடி அறிவிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா தேர்தல்ல நின்னு களத்துல மக்களை சந்திச்சு போராடி அடைகிற வெற்றியை ஒருபோதும் பார்ப்பன சில்லறை காவி கும்பல் விரும்புறது இல்ல. இந்த கும்பலுக்கு ஒன்னே ஒண்ணுதான், காசை வச்சு மூஞ்சில அடிச்சு ஆளுகளை புடிக்கிறது, புள்ள பிடிக்கிற மாதிரி ஆளுகளை பிடிச்சி கட்சி சேர்க்கிறது, இல்ல கட்சியை உடைச்சு ஒரு கூட்டத்தை தாங்கிட்ட வச்சுக்கிட்டு இன்னொரு கூட்டத்தை தெருவுல பலியிடுறது. எவன் கட்சிக்கு ஓனரோ யார் கட்சியை உருவாக்குனாங்களோ அவங்ககிட்ட இருந்து கட்சியை, சின்னத்தை, அதனுடைய அடையாளத்தை எல்லாம் புடுங்கி தெருவுல விட்டுறது. இவ்வளவு கேடுகட்ட கும்பல் தான் இந்த காவி கும்பல். இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக காங்கிரஸில் இருக்கிற அத்தனை அமைப்புகளினுடைய வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டிருக்கு. இளைஞர் காங்கிரஸ் வங்கி கணக்கு, மகளிர் காங்கிரஸ் வங்கி கணக்கு, காங்கிரஸ் கட்சி சாமானிய மக்களிடமிருந்து 100, 200, 300 வாங்குறதுக்கான மக்களுக்கான ஒரு வங்கி கணக்கு இருக்கு. அந்த கணக்கு, இந்த கணக்கு, எல்லா கணக்கையும் மொத்தமா ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. மொத்தமா முடக்கி விட்டாங்க. முடக்கி விட்டது மட்டும் இல்ல, 210 கோடி ரூபாய் அபதாரம் விதிச்சிருக்கு. யார் விதிச்சாங்க? இன்கம் டாக்ஸ் துறை விதித்திருக்கிறது. இதெல்லாம் நமக்கு தெரியாதா? ஜிகே இவ்வளவு மூளை இருந்துச்சுன்னா நம்ம காலங்காலமா அறிவு சார்ந்த பரம்பரையில பிறந்தவன் இல்லையா, நமக்கு எப்படிங்க மூளை இல்லாம போவோம்? நம்ம தெளிவாவே கேட்கிறோம். இங்க கால் கால்னு கத்திட்டு இருக்குமே ஒரு பீஸ், நம்ம அண்ணன் சீமானு நம்ம கிட்ட உருட்டுவாரு, நம்ம கண்டுபிடிச்சு ரெண்டு சாத்து சாத்துறோம், அப்புறம் அந்த பக்கம் போய் உருட்டுவாரு. இன்னைக்கு அண்ணன் கட்சியினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய கரும்பு விவசாயி சின்னத்தவே புடுங்கி வேற ஒரு கட்சி கொடுத்துருக்கு இந்த கும்பல். அப்ப என்ன நினைக்குதுன்னா, களத்துல நான் மட்டும்தான் இருப்பேன், நான் மட்டும்தான் ஆட்சியில இருப்பேன், நான் மட்டும்தான் கட்சியே, நீங்களாம் வச்சிருக்கிறது கட்சியே கிடையாது அப்படின்னு உடைக்கிற வேலையை தமிழ்நாட்டுக்குள்ள செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இங்க அதிமுகவை உடைச்சிச்சு, ஆனா கடைசியில அவங்க யாரும் அவங்களுக்கு கேட்ட திறந்து வைக்கல. திமுகவை உடைக்க முடியல, அதனாலதான் செந்தில் பாலாஜியை தூக்கி இன்னைக்கு வரை உள்ள வச்சு பாடுபடுத்திட்டு இருக்கு. ஆனா அங்கித் திவாரி என்கிற இடியோடைய ஒரு அதிகாரி அங்கி திவாரி மதுரையில 20 லட்சம் வாங்கிக்கிட்டு தெருவில் நின்னார்ல, அந்த ஆளுக்கு ஜாமீன் கொடுக்கறதுக்கு நீதிமன்றம் பரபரப்புது. ஒரு திருட்டு நாயை கண்ணுக்கு முன்னாடி 20 லட்சம் வாங்கி ஒரு டாக்டரை வந்து மிரட்டிட்டு போயிருக்கான் இடின்னு அது பேர்ல, நான் இடியினுடைய அதிகாரின்ற பேர்ல எக்கச்சக்கமான இடியினுடைய முக்கியஸ்தர்கள் எல்லாம் மாட்டி இருக்கிறாங்க. டைரி சிக்கியிருக்கு, லேப்டாப் சிக்கியிருக்கு, அவங்க திருட்டுத்தனம் சிக்கியிருக்கு. அதை பத்திலாம் பேசவே மாட்டாங்க. ஆனா நேத்து உச்ச நீதிமன்றம் மரணடி கொடுத்துச்சுல்ல, சும்மா மாசடி கொடுத்துச்சுல, அட்டி ஒண்ணு ஒண்ணு இடியா தலையில இறக்குச்சுல. தேர்தல் பங்கு பத்திரத்தை இனி தடை செய்கிறோம், இந்த நிமிஷத்துல இருந்து எஸ்பிஐ பேங்க் அந்த பத்திரத்தை விற்க கூடாது, இதுவரை நீ மாத்தாம வச்சிருக்கிற பத்திரத்தை எல்லாம் தூக்கி மக்களுக்கு அவன் கொடுத்த காசை கொடுத்துரு திரும்ப என்று அதிரடியா உத்தரவு போட்டாங்கல்ல. அவங்க இந்த பத்திரத்தை உருவாக்குவதற்காக செய்த சட்ட சீர்திருத்தங்கள், சட்ட திருத்தங்கள் எல்லாத்தையும் திரும்ப டப்புன்னு தூக்கி வெளியே எறிஞ்சிருச்சு உச்ச நீதிமன்றம். இதுல அரண்டு மரண்டு போய் இருக்கிறாங்க. இந்த பத்திரத்தை வச்சு 6500 கோடி ரூபாய் இங்க வசூல் பண்ணி வாயில போட்டிருக்கு இந்த கும்பல். அப்ப பெருந்தொகையை வசூல் பண்ணி வாயில போட்டு ஜம்முன்னு இருந்த ஒரு கும்பல் கிட்ட மொத்தமா கடிவாளம் போட்டோன்னே கடுப்பாயி தான் மூளை குழம்பி போய் இன்னைக்கு காங்கிரஸோடைய வங்கி கணக்குல முடக்கிருக்கு. அது எதுக்குயா அப்படின்னு கேக்குறீங்களா? 4 வருஷத்துக்கு முன்னாடி 45 நாள் கழிச்சு வருமான வரி கணக்கை ஒப்படைச்சாங்களாம். 4 வருஷத்துக்கு முன்னாடி 45 நாள் கழிச்சு ஒப்படைச்சாங்களாம், லேட்டா கொடுத்துட்டாங்களாம். அதனால இவங்க மேல நாங்க வழக்கு பதிஞ்சிருக்கோம், அதனால இவங்களுடைய கணக்கெல்லாம் ஃப்ரீஸ் பண்றோம், அதனால இவங்க வந்து இவங்களுக்கு 210 கோடி ரூபாய் நாங்க வந்து ஃபைன் போடுறோம் அப்படின்னு கிளப்பியிருக்கு. இப்ப நானா சொல்றேன், 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது இன்னைக்கு தான் இன்கம் டேக்ஸ் கண்டு தெரிஞ்சா? இதெல்லாம் அப்பட்டமா அசிங்கமா வெளியே தெரியல, பல்ல காட்டிட்டேன். ஏங்க, 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதை வச்சு ராகுல் காந்தி மேல வழக்க துரிதப்படுத்தி அவருடைய எம்பி பதவியை புடுங்கி, அவர் குடியிருந்த வீட்டை புடுங்கி, மின்சாரத்தை கட் பண்ணி அவரை தெருவில் நிக்க வச்சு அவர் போய் போராடி திரும்ப எம்பியா வந்துட்டார். 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதுக்கு இவ்வளவு வேலை பார்த்துச்சு இந்த கும்பல். அப்ப என்னன்னா, அதிகாரத்தை எல்லாம் கையில குவிச்சுக்கிட்டு, புலனாய்வு நிறுவனங்களை எல்லாம் காலுக்கடியில போட்டுக்கிட்டு, ஏவல் நாய்களாக மாற்றி சுக்குன்னு சொல்ற இடத்துல போய் கடி அப்படின்னு மிரட்டி விட்டுருக்கு இந்த கூட்டம். உங்களுக்கு புரியுதா? ஆக இந்த புலனாய்வு அமைப்புகளை சிதைச்சு, அதனுடைய மாண்புகளை சிதைத்து, அதனுடைய அத்தனையும் சிதைச்சு ஒண்ணு இல்லாம ஏவல் நாய்களாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு வெளிப்படுது. 4 வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் என்ன பண்ணாங்களா, லேட்டா கட்டிட்டாங்களா வருமான வரிய, அதனால கடுப்பாயி இப்ப போடுறாங்களே. 4 வருஷம் தூங்கிட்டா இருந்துச்சு உங்க ஐடி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தூங்கிட்டு இருந்துச்சா? அப்ப நேத்து கிடைச்ச அட்டி ஒண்ணு இடி மாதிரி கிடைச்சோன்னே இந்த கேஸ போட்டது யாரு? மார்க்சிஸ்ட் communist கட்சி, அப்புறம் காங்கிரஸ், அப்புறம் ஒரு தொண்டு அமைப்பு, ஒரு சின்ன நிறுவனம். அவ பார்த்துருக்காங்க இதெல்லாம் மார்க்சிஸ்ட் கட்சி தேராது, ஏன்னா காசு இருக்காது. அப்புறம் அந்த நிறுவனத்து மேல போட முடியாது, காங்கிரஸ் முடக்கிடுவோம், எதிர்கட்சியே இருக்கக்கூடாதுங்க, எனக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு சொல்ற அரை வேக்காட்டுத்தனத்தோட தான் இந்த கும்பல் இறங்கியிருக்கு. எதிரியே இல்லைன்னு ஒருத்தர் சொல்றான்னு வச்சுக்கோ, அவன் தலைவனா இருக்கவே தகுதி இல்லைன்னு அர்த்தம். எதிரி ஒருத்தன் இருந்தா அவனை அடிச்சு ஓட விட்டு ஒருத்தன் நின்னு ஜெயிச்சு அதிகாரத்துக்கு வர்றான் பாருங்க, அவன் தான் கெத்து காட்டுற தலைவன். எதிரியே இல்லைன்னு தனியா ஓடிட்டு இருக்கான் பாரு, அவன் லூசு பையன்னு அர்த்தம். காவிகள் அதைத்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்ப இதுல என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுல பேசுகிற போது சொல்றாங்க, எங்க நாங்க எங்க ஊழியர்கள் சம்பளம் போடணும், அன்றாட காங்கிரஸ் அலுவலகத்தினுடைய செயல் திட்டங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது, கரண்ட் பில் கட்டணும், இப்படி எக்கச்சக்கமான செலவு இருக்கும்போது ஒரு வங்கி கணக்கு ஃப்ரீஸ் பண்றது இருக்குல்ல, ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சியே செயல்பட விடாம முடக்குகிற அயோக்கியத்தனம் அப்படின்னு வெளிப்படையாவே அவங்க பயங்கரமான கோபத்துல பேசியிருக்கிறாங்க. இதுக்கு இடையில காங்கிரஸ் இளைஞர் அணி இருக்கிறாங்க இல்லையா, இளைஞர் காங்கிரஸ், இந்த இளைஞர் காங்கிரஸ் போய் கடுமையான போராட்டத்தை இன்கம் டாக்ஸ்க்கு எதிராக நடத்தியிருக்கிறாங்க. ஜந்தர் மந்தர்ல போய் கடுமையான போராட்டம், மொத்த கும்பலும் திரண்டு பயங்கரமான போராட்டத்தை அவர்கள் ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வருமான வரித்துறையினுடைய தீர்ப்பாயம் இருக்கு இல்லையா, அந்த தீர்ப்பாயத்துல மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க காங்கிரஸ். செஞ்ச உடனே எல்லா ஃப்ரீஸ் செய்யப்பட்ட அக்கௌண்ட்டும் ஓபன் ஆயிருச்சு. அப்ப இதுக்குள்ள என்ன தெரியுது, 2024 தேர்தலுக்கு யாரும் 10 ரூபா வாங்கிடக்கூடாது, நாங்க மட்டும்தான் வைக்கணும், நாங்க மட்டும்தான் வாங்கணும்னு கார்பரேட்டுகளை மிரட்டி காசு வாங்கி தின்னுச்சு இந்த கும்பல். இப்போ இவங்க ஒரு அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி கட்சி தொண்டர்களிடம் பேசி நீங்க ஒரு கொஞ்சம் கொஞ்சமா அனுப்புங்க, தேர்தல் நிதி நமக்கு அவசியமாகிறது அப்படின்னு சொன்ன பிறகு அந்த கொஞ்சம் கொஞ்சமா வர்ற பணம் வெறும் 25 கோடி வந்திருக்கு. அதோட 14 லட்சத்தை எம்பிஸ், காங்கிரஸ் எம்பிஸ் கொடுத்திருக்கிறாங்க. மொத்தம் இவ்வளவுதான் அந்த அக்கௌண்ட்ல பொதுமக்கள்கிட்ட வாங்கின பணத்தினுடைய அக்கௌண்ட்ல இருக்கு. இதை புடுங்கிறதுக்கான வேலைகளை bjp பார்ப்பதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இது மோசமான அணுகுமுறை, இது ஜனநாயக விரோதமானது, ஜனநாயக படுகொலை நிகழ்த்துகிறது. அதுதான் மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாரு, சாமி நீங்க நீதிமன்றங்கள் இதுல தலையிடுங்க, என்ன வேணாலும் இந்த நாட்டுல பண்ணிட்டு நாங்க பாட்டுக்கு போவோம் இருந்தா இது ஜனநாயக நாடு இல்லையே, சர்வாதிகார நாடால மாறிடும். மல்லிகார்ஜுன கார்கே நீதிமன்றத்திட்ட முறையிடுறாரு, ஐயா நீங்க சுயமோட்டா வந்து பேசுங்க, இவ்வளவு அராஜகம் நடந்துகிட்டு இருக்கு இந்தியால, நீதிமன்றங்கள் தலையிடலாம் நான் சுத்தமா ஜனநாயகம் பலியாயிரும் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் பேசியிருக்காரு. இதுக்கு இடையில தான் ராகுல் காந்தி சரியான அடி ஒண்ண கொடுத்திருக்காரு. இந்த காவி கும்பலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு காங்கிரஸ் ஆட்கள் கிடையாது, ஒருபோதும் உங்களுடைய அதிகாரத்திற்கு நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு அடிச்சிருக்காரு. இதுல கடுப்பா இருக்கிறவங்க காவிங்க, ஏய் உன் அதிகாரத்துக்கெல்லாம் பயப்படுற ஆளு வேற ஆள பாரியா, இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஜி, எதுக்கு காங்கிரஸ் பத்தி இப்படி பயப்படுறீங்க? காங்கிரஸ் பார்த்து ஏன் ஜி பயப்படுறீங்க?
அப்படின்னு ஒரு அடி அடிச்சார் பாருங்க. கண்ணாமட்டை வீங்குற மாதிரி அடிங்க. எப்போதுமே பணம் அதிகாரத்தை மட்டுமே குறியாக வைத்து கேவலமான ஜனநாயக கேலிக்கூத்தை அரசியல் என்கிற போர்வையில நடத்திட்டு இருக்கதான் இந்த காவி கும்பல். இவங்களுக்குன்னு எதுவுமே இருக்காது. இவங்க கூட இருக்கிறவனுக்கும் ஜனநாயகம் இருக்காது. இவன் கூட நிக்கிறவன் பூரா பொறைக்கு தின்னவனா இருப்பான், இல்லைன்னா சுரண்டி தின்றவனா இருப்பான், இல்ல தேவைக்கு கட்சி அண்டி பழைக்கிறவனா இருப்பான். 5 ரூபா வாங்காம கட்சி நடத்தக்கூடியவளா இருக்கிறவங்க எல்லாரும் நேர்மையா இருப்பானுங்க. ஆனா இந்த கும்பல் காசுக்கும் அதிகாரத்திற்கும் அலையிற கும்பல். அதனால இவங்களுக்கு ஜனநாயகமாவது மண்ணாவது அப்படின்னு போவாங்க. இந்த காவி கும்பலினுடைய ஜனநாயகமற்ற வேலையால எதிர்கட்சிகள் கடும் அதிருப்தியில இருக்கிறாங்க, கடும் கோபத்துல இருக்கிறாங்க. நாம் என்ன சொல்றோம், இந்தியா கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும். ஏன்னா congress அந்த காலத்துல இருந்து இருக்கிற ஒரு கட்சினால அதுல இருக்கிற பெருசுங்களுக்கெல்லாம் மூளை கலண்டுருச்சு போல இருக்கு. மொத்தமா ஒன்னொன்னா கிளம்பி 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 வெளியே போய் காவிகள்கிட்ட போய் சரணாகதி அடையுதுங்க. அப்ப என்ன இவங்களுக்கெல்லாம் அரசியல் இருந்துச்சு இத்தனை வருஷம்? என்ன இவங்க பொது வழியில மக்கள்கிட்ட பேசுனாங்க? என்ன பதவியில இருந்து கிழிச்சாங்க? பார்க்கிற போது அருவருப்பா இருக்கு. கட்சி மாறலாங்க, ஒரு கட்சியில வந்து எனக்கு இருக்க பிடிக்கல, சித்தாந்த ரீதியா நான் முரண்படுறேன், நான் வெளியே போறேன்றது நிறைய பேர் கட்சிகள் நடந்திருக்கு. ஆனா காசுக்கு போய் ஒரு கட்சி மாறி, பதவிக்கு ஒரு கட்சி மாறி, பொறுப்புக்கு ஒரு கட்சி மாறுற, ரொம்ப வருஷம் காங்கிரஸ்ல உட்காந்து பெஞ்ச தேய்ச்சி கஞ்சி குடிச்சு சொத்து சுகத்தை சேர்த்துக்கிட்ட கும்பல் இருக்குல்ல, அந்த கும்பல்லாம் பாக்குறதுக்கு அருவருப்பான கும்பல். இந்தியா கூட்டணி வலிமையா நின்னுச்சுன்னா நிச்சயமா ஜெயிக்கலாம், மோடியை வீட்டுக்கு அனுப்பலாம் என்பதுதான் அரசியல் தெரிந்தவர்களுடைய அட்வைஸா இருக்கு. அதை மைண்ட்ல வச்சுட்டு அடிச்சு ஓட விடணும். தயவு தாட்சணியம் இல்லாம காவிகள்கிட்ட நடக்கணும், அவ்வளவுதான்.